நம்ம அண்ணனை மறுபடியும் இந்த பாண்டியன் வீட்டாளரோட சேர விட்டுறக்கூடாது. அண்ணன் மட்டும் மறுபடியும் அந்த பாண்டியன் வீட்டாளரோட பேச ஆரம்பிச்சிருச்சுன்னா பழைய பகை எல்லாத்தையுமே மறந்துட்டு பாண்டியன் வீட்டாளரோட சேர்ந்துரும். அப்ப நம்ம இத்தனை நாள் பட்ட கஷ்டம் எல்லாமே வீண் போயிடும். இந்த ஒட்டுமொத்த சொத்துமே உனக்கு மட்டும் தான்டா கிடைக்கணும். அப்படி இந்த எல்லா சொத்துமே உனக்கு கிடைக்கணும்னா அதுக்கு ஒரே வழி தான் இருக்கு. அண்ணனை காலத்துக்கும் பாண்டியன் வீட்டாளரோட சேரவே விட்டுறக்கூடாது. அதுக்காக நம்ம எந்த லெவலுக்கு வேணாலும் பிரச்சனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சக்திவேல் ஆல்ரெடி குமார் கிட்ட பேசி வச்சிருந்தாரு. இப்ப அந்த சக்தியோட எண்ணத்துக்கெல்லாம் முடிவு கட்டுற மாதிரி கடைசியில பாட்டி வந்துட்டு, நான் ஃபர்ஸ்ட் டைம் ஆசைப்பட்டு உங்ககிட்ட ஒன்னு கேட்கறேன், இதுக்கப்புறம் நான் ஆசைப்பட்டு உங்ககிட்ட நான் எதுவுமே கேட்க மாட்டேன், எனக்காக இந்த ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ணுங்க. கோமதி முத முறையா நம்ம வீடு ஏறி வந்து அவங்க வீட்டுக்கு சாப்பிடவான்னு சொல்லி கூப்பிட்டுருக்கு. நம்ம வீட்டாளுக்கு எல்லாரும் போய் அந்த வீட்டுல சாப்பிட்டு வந்தோம்னா கண்டிப்பா கோமதி சந்தோஷப்படும். கோமதி விட நான் தான் ரொம்பவே அதிகமா சந்தோஷப்படுவேன். எனக்கா இது கூட பண்ண மாட்டீங்களா அப்படி சொல்லி பாட்டி வந்து அழுக ஆரம்பிக்கிறாங்க. பாட்டி அழுகிறது பார்த்ததுமே சக்திவேலுக்கு வந்து டவுட் வர ஆரம்பிக்குது. எப்ப பார்த்தாலும் கடைசி ஆசை கடைசி ஆசைன்னு சொல்லி நீ எல்லாத்தையுமே நிறைவேற்றிட்டு இருக்கிறமா, கண்டிப்பா அதெல்லாம் நடக்காது, இதெல்லாம் நீ ட்ரை பண்ணாத அப்படி சொல்லிட்டு சக்திவேல் வந்து அதை எதையுமே ஏத்துக்க மாட்டாரு. ஆனா இன்னொரு பக்கம் முத்துவேல பார்த்தோம்னா, நீ அமைதியார சக்தி, அம்மா ஆசைப்பட்டு ஒரு விஷயம் கேக்குது, நமக்கு இது விருப்பம் இல்லைனாலும் கண்டிப்பா அம்மாக்காக நம்ம செஞ்சுதான் ஆகணும். எதிர்த்த வீட்டுல போய் சாப்பிட்டுறதுல ஒன்றும் பெரிய பிரச்சனை ஆக போறது இல்ல. அம்மா சொன்ன மாதிரி கோமதியுமே ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு விஷயத்தை கேட்டிருக்கு. நம்ம தங்கச்சி ஆசைப்பட்டதை நிறைவேற்றி கொடுக்க வேண்டியது நம்மளோட கடமை தானே, அதனால நாளைக்கு மதியமே நம்ம போய் சாப்பிட்டு வந்தலாம் அப்படின்னு சொல்லி இங்க முத்துவேலுமே முடிவெடுத்துறாரு. முத்துவேலோட முடிவு கேட்டதுமே சக்திவேலுக்கு பயங்கரமான கோவம் வருது. அது இருந்துமே அதை எதையும் வெளியே காட்டிக்காம சக்திவேல் அமைதியா தான் இருக்காரு. இங்க பாண்டியன் வீட்டுக்கு சாப்பிட போறதுக்காக முத்துவேல் வந்து தன்னோட வீட்டுல இருக்க எல்லாருமே கூப்பிட்டு போறாரு. எல்லாரும் உட்காந்து அமைதியா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்பதான் முத்துவேல் வந்து ராஜி கிட்ட, உன்னோட கல்யாணம் நான் ஆசைப்பட்டபடி நடக்காம போயிருச்சு, அதுக்காக உனக்கு சேர வேண்டியதெல்லாம் நான் செய்யாம இருக்க முடியாது. அன்னைக்கு ஏதோ சண்டை வந்து உன்னோட நகையெல்லாம் நான் திரும்ப வாங்கிட்டேன், இதுக்கு மேலே உன்னோட நகை என்கிட்ட இருக்க தேவையில்லை, இந்த நகையெல்லாம் உன்கிட்ட தான் இருக்கணும் அப்படி சொல்லிட்டு ராஜியோட நகையெல்லாம் திருப்பி முத்துவேல் வந்து ராஜியோட கையிலேயே கொடுக்குறாரு. இதெல்லாம் பார்த்ததுமே சக்திவேலுக்கு முத்துவேல் மேல பயங்கரமான கோவம் வருது. எது நடக்க கூடாதுன்னு நினைச்சாலும் இப்ப அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்காக தான் அண்ணன் அந்த வீட்டுக்கே வரக்கூடாதுன்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இன்னும் அடுத்து அண்ணன் வேற எல்லாம் என்ன பண்ண போகுதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சக்திவேல் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அடுத்த கட்டமா கதிரை கூட்டு பேசுற முத்துவேல் வந்துட்டு டிராவல்ஸ் பிசினஸ் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கா, எத்தனை கார் ஓடுது அப்படி இப்படி சொல்லி கேட்க ஆரம்பிக்கிறாரு. அதெல்லாம் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு, இன்னும் 10 கார் இருந்தா கூட பரவாயில்ல, நல்லா தான் டிராவல்ஸ் ஓடும் அப்படி சொல்லி கதிர் பேசுறது கேட்டதுமே உனக்கு எத்தனை கார் வேணுமோ சொல்ல, அதெல்லாம் நான் வாங்கி தரேன், டிராவல்ஸ் நல்லா டெவலப் பண்ண பாரு அப்படி சொல்லி முத்துவேல் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. ஏற்கனவே ராஜிக்கு நகை கொடுத்ததுல டென்ஷனா இருந்த சக்திவேல் வந்துட்டு இப்ப கதிருக்குமே புதுசா கார்லாம் வாங்கி தர போறாரு அப்படிங்கிறது தெரிஞ்சதும் முத்துவேலோட கோவம் பயங்கரமா அதிகமாகிட்டு இருக்கு. அப்படிதான் இந்த தடவை கோமதி வந்துட்டு ராஜிமீனா சொன்னதெல்லாம் நம்பிக்கையா வச்சுக்கிட்டு கண்டிப்பா நம்ம சொன்னோம்னா நம்ம அன்னைக்கு வீட்டுக்கு சாப்பிட வந்திருக்காங்க அப்படிங்கிற நம்பிக்கையில போய் சொல்லிட்டு வந்தாங்க. கோமதி இவ்வளவு தூரம் போய் ஆசையா கூப்பிடுற வரைக்கும் முத்துவேல் கூட அமைதியா தான் இருந்தாரு. மறுபடியும் கோமதி உறவு கொண்டாடுறதுக்காக தான் வந்திருக்கு. இந்த ரெண்டு குடும்பத்தையும் சேர விட்டுறக்கூடாது அப்படிங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கிற சக்திவேல் வந்துட்டு உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா மறுபடியும் எங்க வீட்டுக்குள்ள வந்திருப்ப, ஏதோ எங்க தங்கச்சி குடும்பம் ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிச்சு, அவங்களை காப்பாத்தணுங்கிறக்காக மட்டும் தான் உங்ககிட்ட பேசணும், மத்தபடி இந்த குடும்பம் ரெண்டும் ஒண்ணு சேர்ந்து சொல்லி நீ கனவுல கூட நினைச்சு பாத்துறாத. நீ அந்த ராஜி எங்க வீட்டுக்கு நிறைய அவமானத்தை வாங்கி கொடுத்துட்டீங்க, ஒரு பிரச்சனை உங்களை இருந்து காப்பாத்திட்டோம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக மறுபடியும் நீங்க பண்ண தப்பெல்லாம் மறந்து உங்களை ஏத்துக்கோன்னு சொல்லி கனவுல கூட நினைச்சு பாத்துறாதீங்க, அப்படிலாம் நீங்க கூப்பிட்டீங்கன்னா சாப்பிடலாம் வர முடியாது அப்படி சொல்லிட்டு கோமதி ராஜி ரெண்டு பேருமே சக்தியில வந்து பயங்கரமா அவமானப்படுத்துறாரு. இதனால மனசுடைஞ்சு போன கோமதி வந்துட்டு எதுவுமே பேசாம அழுதுகிட்டே வீட்டை விட்டு வெளியே வராங்க. நான் தான் தேவையில்லாம மனசுக்குள்ள ஆசையை வளர்த்துட்டேன், உங்க ரெண்டு பேர் பேச்சையும் கேட்டிருக்க கூடாது ராஜி, நீ சொன்னனால தான் இந்த வீட்டுக்குள்ள வந்தேன், இல்லைன்னா நான் எதுக்கு வந்திருக்க போறேன், எங்க அண்ணங்க எனக்காக சப்போர்ட் பண்ணி பேசி என்னை பிரச்சனை இருந்து காப்பாத்தவும் எங்க அண்ணங்களோட மனசெல்லாம் மாறிடுச்சு, இனிமேல் என் கூட எப்பயும் போல பேசுவாங்க, எல்லா பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வந்துரும் அப்படிங்கிற நம்பிக்கையில நான் இருந்தேன். அண்ணங்களோட மனசுல என்ன மாறவே இல்லை, அவங்களுக்குள்ள இந்த பகையெல்லாம் அப்படியே தான் இருக்கு, இன்னும் எத்தனை வருஷம் போனாலும் அதெல்லாம் மாறாது அப்படி சொல்லி கோமதி அழுதுகிட்டே வராங்க.
கோமதி அழுதுகிட்டே வரத பாண்டியனுமே வீட்டுக்கு வெளியே நின்று பாத்துறாரு. எதுக்கு கோமதி உனக்கு தேவையில்லாத வேலை, உங்க அன்னைக்கு இந்த பிரச்சனையில வந்து நம்மளை காப்பாத்தினதே பெரிய விஷயம், அவங்க இந்த அளவுக்கு இறங்கி வந்ததே ரொம்ப பெரிய விஷயம் தான். உடனே அதுக்காக அவங்க மனசு மாறி இருப்பாங்க, வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்டா வந்துருவாங்கன்னு நினைக்கிறதெல்லாம் எவ்வளவு பெரிய தப்பு. இனிமேல் மறுபடியும் அந்த வீட்டுக்கு போற வேலை எல்லாம் வேண்டாம் கோமதி, அங்க போனா இதே மாதிரி தான் நீ தினைக்கும் அவமானப்பட்டு தான் வரணும், வேற எந்த மாற்றமே நடக்காது, அதனால அந்த வீட்டு பக்கம் போகாத அப்படி சொல்லிட்டு பாண்டியனுமே கோமதி கிட்ட சொல்லிடுறாரு. அன்னைக்கு மனசு மாறிட்டாங்க அப்படி சொல்லி நம்பிக்கை இருந்த கோமதி வந்துட்டு சக்திவேல் இப்படி அவமானப்படுத்தி அனுப்ப ரொம்ப வேதனையில உட்காந்துருக்காங்க. இன்னொரு பக்கம் கோமதி அழுதுட்டு போனதெல்லாம் பார்த்துட்டு பாட்டி வந்துட்டு எதுவுமே சாப்பிடாம அவங்களுமே உட்காந்து அழுக ஆரம்பிக்கிறாங்க. பாட்டி அழுகிறத பார்த்ததுமே சக்திவேலுக்கு சந்தேகம் வர ஆரம்பிக்குது. அம்மா இப்படி அழுகுதுன்னா கண்டிப்பா ஏதோ ஒரு டிராமா பண்ண போகுது, மறுபடியும் நம்ம வீட்டாள எல்லாரும் அந்த வீட்டுக்கு சாப்பிட போகணும், இதுதான் என்னோட கடைசி ஆசை அப்படின்னு சொல்லி கண்டிப்பா அம்மா கேட்க போகுது அப்படிங்கிறது சக்திவேலுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. சக்திவேல் நினைச்ச மாதிரியே பாட்டியுமே வந்துட்டு கோமதி அப்படி வந்து நம்ம கூப்பிட்டதுல என்ன தப்பு இருக்கு, எதுக்கு அப்படி கோமதி மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசி அனுப்புனீங்க, எவ்வளவு ஆசையா கோமதி நம்மளை வந்து சாப்பிடறதுக்காக கூப்பிட்டுருக்கோம், அது மனசு வேதனைப்படுற மாதிரி பண்ணலாமா அப்படி சொல்லி பாட்டி கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் சக்திவேலுமே வந்து பாட்டி கிட்ட அவங்க வீட்டுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு, அந்த பிரச்சனை வந்து அவங்களை காப்பாத்தி விட்டாச்சு, எங்களால முடிஞ்சது என்னமோ அதை தான் எங்களால பண்ண முடியும், அதுக்காக அவங்க பண்ண துரோகத்தெல்லாம் மறந்துட்டு மறுபடியும் அவங்க கூட போய் சொந்தம் கொண்டாட முடியாது, நீ எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அது மட்டும் நடக்காதமா அப்படி சொல்லி சக்திவேல் வந்து அவரோட முடிவுல தெளிவா இருக்காரு. அப்பதான் பாட்டி வந்து முத்துவேல் கிட்ட இது வரைக்கும் நான் அவங்க கிட்ட ஆசைப்பட்டு நிறைய கேட்டதில்ல, கடைசியா ஒன்னே ஒண்ணு மட்டும் கேட்கறேன், இதுக்கப்புறம் நான் எதுவுமே கேட்க மாட்டேன், நம்ம எல்லாரும் ஒன்னா போய் அந்த பாண்டியன் வீட்டுல மட்டும் சாப்பிட்டு வந்துடலாமா, கோமதியோட ஆசை நிறைவேறின மாதிரி இருக்கும், என்னோட ஆசை நிறைவேறின மாதிரி இருக்கும், இதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட எதுவுமே கேட்க மாட்டேன், இந்த ஒரு வாட்டி மட்டும் எனக்காக இதை செய்யுங்களேன் அப்படி சொல்லி பாட்டி வந்து முத்துவேல் கெஞ்ச ஆரம்பிக்கிறாங்க. தன்னோட அம்மா இந்த அளவுக்கு வந்து கெஞ்சவும் முத்துவேலோட மனசுமே மாற ஆரம்பிக்குது. உனக்காக வேணுமா நான் இதை பண்றேமா, நம்ம வீட்டால எல்லாருமே நாளைக்கு மதியம் கூட போய் எங்க சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி இங்க முத்துவேலுமே சொல்லிடுறாரு. முத்துவேலோட முடிவை கேட்டதுமே சக்திவேலுக்கு பயங்கரமான கோவம் வருது. அம்மா இப்படியே தானே ஒவ்வொரு வாட்டியுமே கடைசி ஆசைன்னு சொல்லி சொல்லி அதோட ஆசையெல்லாம் நிறைவேற்றிக்கிட்டு இருக்கு, இப்படியே அம்மா சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா இந்த ராஜினாலே கோமதினாலே நமக்கு ஏற்பட்ட அவமானத்துக்குலாம் ஒரு அர்த்தமே இல்லாம போயிரும், அம்மா பேச்செல்லாம் கேட்காதீங்கன்னா நம்மளாம் அங்க போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி சக்திவேல் வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாரு. என்னதான் சக்திவேல் இவ்வளவு தூரம் பிரச்சனை பண்ணிருந்தாலும் முத்துவேல் அவரோட முடிவுல தெளிவா தான் இருக்காரு. அமைதியார் சக்தி அம்மா ஆசைப்பட்ட ஒரு விஷயம் கேட்டுருச்சு, எந்த வீட்டுல போய் சாப்பிடுறதுனால எந்த பிரச்சனையும் ஆக போறது கிடையாது, நாளைக்கு மதியம் நம்ம எல்லாரும் அந்த வீட்டுல தான் சாப்பிட போறோம், எந்த வேலை இருந்தாலும் பரவாயில்ல அதெல்லாம் விட்டுட்டு நாளைக்கு நம்ம அந்த வீட்டுல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இங்க முத்துவேலுமே சொல்லிடுறாரு. முத்துவேலோட முடிவை கேட்டதுமே இங்க சக்திவேலுக்கு பயங்கரமான கோவம் வருது. அது எதுவுமே வெளிக்காட்டிக்காம சக்திவேலுமே வந்துட்டு அண்ணனை எப்படியாவது நாளைக்கு அந்த வீட்டுக்கு போக விட்டுறக்கூடாது, வெளியே ஏதாவது வேலை இருக்குன்னு சொல்லி கூப்பிட்டு போயிரும் அப்படின்னு சொல்லி சக்திவேலுமே முடிவு எடுத்துறாரு. இங்க அண்ணங்களாம் சாப்பிடறதுக்கு வீட்டுக்கு வரக்கு முடிவு எடுத்துட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த பழனி வீட்டுக்கு ஓடி போய் ரொம்ப சந்தோஷமா வீட்டுல இருக்க எல்லாருக்குமே சொல்லிக்கிட்டு இருக்காரு. தன்னோட அன்னைக்கு முடிவை மாத்திக்கிட்டாங்க, தன்னோட வீட்டுக்கு சாப்பிட வர போறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சதும் கோமதிக்குமே ரொம்ப சந்தோஷம் வந்துருது. தன்னோட அன்னைகளுக்காக கோமதியுமே வந்துட்டு வீட்டுல வேலையெல்லாம் பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இங்க மில்லுக்கு போன இடத்துல சக்திவேல் வந்துட்டு அங்க வேலை இருக்கு இங்க வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா வந்து முத்துவேல வந்து பாண்டியன் வீட்டை பத்தின நினைப்பே வர விடாம கார்ல கூப்பிட்டு சுத்திக்கிட்டே இருக்கிறாரு. அப்பதான் டைமை செக் பண்ணி பாக்குற முத்துவேல் வந்துட்டு மதியம் ஆயிருச்சுடா, வீட்டுல யாருமே சாப்பிட்டு இருக்க மாட்டாங்க, நம்ம வேற பாண்டியன் வீட்டுக்கு சாப்பிட வரேன்னு சொல்லியிருந்தோம், இன்னும் இவ்வளவு நேரம் இப்படி வெளியே சுத்திட்டு இருந்தா எப்படி, வாடா நம்ம வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி சக்திவேல்ட்ட கூப்பிடுறாரு. இவ்வளவு வேலையிலயும் அண்ணனுக்கு அது மட்டும் தான் மைண்ட்ல இருக்கா, இன்னைக்கு நம்மளால எதுவுமே பண்ண முடியாது, வேற வழியில அந்த பாண்டியன் வீட்டுக்கு போய் தான் ஆகணும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிற சக்திவேல் வந்துட்டு மனசுக்குள்ள எல்லாத்தையுமே வச்சுக்கிட்டு அது எதுவுமே வெளியே காட்டிக்காம முத்துவேலோட கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்ததுமே முத்துவேலுமே வந்துட்டு வீட்டுல இருக்க எல்லாருமே கூப்பிட்டுக்கிட்டு இங்க பாண்டியன் வீட்டுக்கு சாப்பிடறதுக்காக போறாங்க. ரொம்பவே சந்தோஷமா கோமதியுமே வந்துட்டு வீட்டுக்கு வெளியே நின்று முத்துவேல் வீட்டாளுங்க எல்லாருமே வீட்டுக்குள்ள கூப்பிட்டு போறாங்க. வீட்டுக்குள்ள போனதுமே ராஜியுமே வந்துட்டு அவங்க அப்பா சித்தப்பா ரெண்டு பேருக்குமே சந்தோஷமா பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் முத்துவேலுமே வந்து ராஜியை கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. உன்னோட கல்யாணம் நான் ஆசைப்பட்டபடி நடக்காம போயிருச்சு, உன்னோட நகையுமே ஒரு சண்டையில திருப்பி நான் வாங்கிட்டேன், அது எல்லாமே உன்னோட நகை தானே, என்னைக்கு இருந்தாலும் அந்த நகைலாம் உனக்கு தான் சேரணும், அந்த நகையை நீயே வச்சுக்கோ ராஜி அப்படி சொல்லிட்டு வடிவை கூப்பிட்டு ராஜியோட நகையெல்லாம் திரும்பி ராஜியோட கையிலேயே கொடுக்குறாரு. இதை பார்த்ததுமே சக்திவேலுக்கு பயங்கரமான கோவம் வருது.
இன்னொரு பக்கம் கதிரை கூப்பிட்டு பேசுற முத்துவேல் வந்துட்டு டிராவல்ஸ் பிசினஸ் எல்லாம் எப்படி போகுது, நல்லா போய்கிட்டு இருக்கா, ஏதாவது உதவி என்ன கேளுப்பா அப்படி சொல்லிட்டு முத்துவேல் வந்து கதிரிட்டுமே பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதெல்லாம் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்ல கதிர் சொல்லிட்டு இருக்கிறப்ப நான் வேணுமா இன்னும் ஒரு 4 கார் வாங்கி தரேன், டிராவல்ஸ்ல போட்டு நல்லா ஓட்டு அப்படி சொல்லி முத்துவேல் சொல்றதை கேட்டதுமே சக்திவேல் பயங்கரமா சாக்காயிடுறாரு. எது நடக்க கூடாதுன்னு நினைச்சோம் மறுபடியும் அதே நடக்க ஆரம்பிக்குது. அண்ணன் இந்த பாண்டியன் வீட்டாளர்களோட பேச விட்டோம்னா இப்படிதான் இவருமே அந்த குடும்பத்தோட எப்படா செல்லாம் தான் பாக்குறாரு. இதுக்கு மேலே அண்ணன் அந்த வீட்டுல விடக்கூடாது அப்படி சொல்லிட்டு சாப்பிட்டு இருக்கிறப்ப சக்திவேல் வந்து முத்துவேலை கூப்பிட்டுட்டு போதுனே வாங்க வெளியே போலாம், அம்மா ஆசைப்பட்டுச்சு வீட்டுல சாப்பிட்டாச்சு, தேவையில்லாத எதுக்கு நான் பேசிட்டு இருக்கிறேன், வாங்க வெளியே போலாம் அப்படி சொல்லிட்டு முத்துவேல் சாப்பிட்டு இருக்கிறப்ப பாதியிலே வந்து சக்திவேல் வந்து முத்துவேலை கூப்பிட்டு இருக்காரு. அப்பதான் முத்துவேல் வந்து கோமதி கிட்ட நாங்க எல்லாரும் உங்க வீட்டுல வந்து சாப்பிட்டுட்டோம், இதே மாதிரி நாளைக்கு நீங்க எல்லாரும் வந்து என்னோட வீட்டுல சாப்பிட்டு வந்துருங்க, அம்மா ஆசைப்பட்டனாலதான் இதையுமே நான் சொல்றேன், நாளைக்கு மதிய சாப்பாடு எல்லாரும் எங்க வீட்டுக்கு வந்துருங்க அப்படி சொல்லிட்டு முத்துவேல் வந்து பாண்டியன் வீட்டாளு எல்லாத்தையுமே சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாரு. இப்படி தொடர்ச்சியா முத்துவேல் எடுக்கிற முடிவெல்லாம் பார்த்ததுமே சக்திவேலுக்கு பயங்கரமான கோவம் வருது. அதை எதுவுமே வெளிக்காட்டிக்காம கோவமா சக்திவேல் வந்து பாண்டியன் வீட்டை விட்டு வெளியே கிளம்பி போயிடுறாரு. முத்துவேல் வந்து இதுக்கு மேலே சக்திவேலோட பேச்செல்லாம் கேட்காம தன்னோட அம்மா பேச்சை மட்டும் கேட்டு தொடர்ச்சியா இதே மாதிரி முடிவு எடுத்துக்கிட்டு இருந்தாருன்னா கூடி சீக்கிரமே முத்துவேல் குடும்பம் பாண்டியன் குடும்பம் ஒண்ணு சேர்ந்துருன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.